குன்றத்தூர் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நபர் கைது. 31 கிலோ கஞ்சா பறிமுதல். குன்றத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஒரு கும்பல் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக வந்த தகவலை அடுத்து தாம்பரம் மதுவிலக்கு போலீசார் நேற்று குன்றத்தூர் அடுத்த திருமுடிவாக்கம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்றிருந்த நபர் ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் விசாரணையில் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த நபர் வைத்திருந்த பையை வாங்கி சோதனை செய்து பார்த்தபோது அதில் சிறு சிறு பொட்டலங்களாக சுமார் 31 கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பிடிபட்ட செங்குன்றம் கக்கஞ்சி தெருவை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பது தெரியவந்தது. மேலும் இவர் ஆந்திர மாநிலம் அனந்தப்பள்ளியிலிருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து அதனை சிறு சிறு பொட்டலங்களாக பிரித்து பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. அந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர்.